இப்போ பூசணிக்காய் மோர் குழம்புக்கு நான் பூசணிக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. நான் மண்சட்டி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதுக்கு காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கங்க. நான் 3 மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ பூசணிக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தீ கூட்டி வச்சுக்கோங்க ஹை ஃப்ளேமில். கொடுத்துட்டு இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா இப்போ ஃபஸ்ட்டு வேகட்டுங்க. அடுத்து நம்ம வேறு ஒரு பொருள் சேர்க்கணும். வேகட்டும். இப்போ பூசணிக்காய் குழம்புக்கு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு நான் தேவையான அளவுக்கு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ குழம்பு அதுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். 2 கருவேப்பிலை, ஒரு 3 சின்ன வெங்காயம், ஒரு 10 ஜீரகம், சிறிய சீரகம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு காய் நல்லா வெந்துருச்சுங்க. நமக்கு பூசணிக்காய் ஓரளவுக்கு. இப்போ இந்த டயத்தில் மாங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க கொஞ்சம். 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம மொதல் மாங்காய் சேர்த்தமாக்கும் பூசணிக்காய் வேகாது. அதனால் கொஞ்சம் வெந்த பின்னாடி மாங்காய் சேர்த்துக்கோங்க. இது கொதிக்கட்டும் 2 நிமிஷம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒன்று அப்படியே கொதி வந்தால் போதும். இப்போ இந்த டயத்தில் ரெண்டாவது உப்பு காணலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றுனால நமக்கு ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ நம்மளுடைய குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளை பூசணிக்காயும் மாங்காயும் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அருமையான வெள்ளை பூசணிக்காய் மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தாளிப்பையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான குழம்புங்க. இது சாதத்துக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது.